டேய் வந்துட்டு போனதுக்கு அப்புறமும் மறுபடியும் சண்டையாட ஆரம்பிச்சிட்டாங்கடா. இவங்க வேலையே ஆரம்பிச்சிட்டாங்க. ஜாக்குலின் பழைய மாதிரி ஆரம்பிச்சிருச்சு. ஏதாச்சும் சொன்னா நோண்ட ஆரம்பிச்சிரும்ல. இப்ப நான் ஏதாச்சும் சொல்லிட்டேன்னா என்கிட்ட இருந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நோண்ட ஆரம்பிக்கும். அது மாதிரி ஆரம்பிச்சிருச்சு. என்ன காரணம் பாத்தீங்கன்னா, இந்த இது Pavithra வோட அண்ணன் வந்திருப்பாங்க, ஓகேங்களா. Pavithra வுக்கு ஜாக்குலின் பயங்கரமான சண்டை, அதுல மஞ்சரி குறுக்க வந்து அது பயங்கரமான சண்டையா போயிடுச்சு. இப்ப வந்து பாட்டம் 3 யாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மைக் டாஸ்க் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா. பிக் பாஸ் வந்துட்டு மைக் ஒழுங்கா போல, நீங்க ஒரு டாஸ்க் கொடுங்க Pavithra க்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கொடுக்குறாங்க. அதுல வந்துட்டு எப்படின்னா பாட்டம் 3 யாரு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நீ கேளு, எல்லா கண்டஸ்டன்ட்டையும் போய் கேளு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க தம்பி வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. அது சொல்லும் போது ஜாக்குலின் வந்துட்டு Pavithra பேரை வந்துட்டு சொல்லுவாங்க. சொல்லும் போது என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, தெரிஞ்சுக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை வந்துட்டு சொல்றாங்க. அந்த தெரிஞ்சுக்க அப்படிங்கும் போது வந்துட்டு ஏதோ ஒரு குற்றுணர்ச்சி வந்துட்டு இருந்திருக்கும் போல இருக்கு. அதை வந்துட்டு இப்ப வந்துட்டு வெளிப்படுத்தி இருக்காங்க. எதுக்கு உன் தம்பி வந்துட்டு இப்படி சொல்லணும், எதுக்கு வந்துட்டு தெரிஞ்சுக்க அப்படிங்கறத சொல்லணும், நான் தான் உன்ட்ட ஆல்ரெடி வந்துட்டு நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன்ல, இந்த மாதிரி நீ பாட்டம் 3ல இருக்க, நீ இந்த வாரம் போயிருவா அப்படி இப்படின்னு எனக்கு தோணுது அப்படிங்கறதெல்லாம் நான் வந்துட்டு சொல்லியிருக்கல, நீ அதை வந்துட்டு தெரிஞ்சுக்கன்னு சொன்னப்போ வந்துட்டு சரி நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு உன் ஃபேஸ் உன் ரியாக்ஷன் எல்லாம் ஏன் அப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேக்குறாங்க. நான் என் தம்பி வந்துட்டு ஒண்ணு சொன்னா அதை நான் தெரிஞ்சுக்கிறேன், அதை தான் நான் செய்ய முடியும், நீ சொல்றனால நான் ஏத்துக்க முடியாது, என் தம்பி ஒண்ணு சொன்னா தெரிஞ்சுக்கன்னு நான் அது எந்த கண்மையில நான் எடுத்துக்கணுமோ அந்த கண்மையில நான் எடுத்துக்கிட்டு போயிருவேன். ஆனா நீ வந்துட்டு பாட்டம் 3ன்னு சொன்னீல, என் பாட்டம் 3 நீ கேட்கவும் என் மனசுல இருந்து தான் நான் சொன்னேன் ஒழிய, என் மனசுல நீ பாட்டம் 3ல இருக்க அதான் சொன்னேன், அதுக்கு எதுக்கு உங்க தம்பி வந்துட்டு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு வெளியில இருக்கிறத வந்துட்டு ஜாக்குலின் வந்து உள்ள கொண்டு வராங்க. அது எங்க போய் முடிய போகுது அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ஒரு மேட்டர் வந்துட்டு நடந்திருக்கும் போல. என்னன்னா முத்து ஜாக்குலின் ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க போல. இந்த வாரம் யாரு போவாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது Pavithra ராணவ் போவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஜாக்குலின் வந்துட்டு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அதுல வந்துட்டு நீ என்ன சொன்ன அப்படிங்கிற மாதிரி என் பேர் கேட்டுச்சு, நீ என்ன சொன்ன அப்படிங்கிற மாதிரி Pavithra வந்து கேட்டாங்களா. என் பேர் Pavithra ன்னு சொன்ன மாதிரி ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு, என்ன சொன்ன அப்படின்னு கேக்குறாங்க. கேட்கும்போது இது மாதிரி வந்துட்டு இந்த வாரம் யாரு போவாங்கன்னு முத்து கேட்டான், அதனால நான் வந்துட்டு உங்களுக்கு அவங்கள்ட்ட சொன்னேன் Pavithra ராணவா இருக்கும், என் பெர்ஸ்பெக்டிவ்ல என் மைண்ட்ல வந்துட்டு அவங்க போவாங்கன்னு இருக்குது, அப்படி இல்லைன்னா நானும் அருண் கூட போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு. அந்த மாதிரி தான் நான் வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு சொல்லியிருக்கேன். இவ வந்து என்ன சொல்றா, நான் பாட்டம் 3 எல்லாம் வந்துட்டு சொன்னதே கிடையாது, இவ வந்துட்டு நீங்க எப்படி வந்துட்டு பாட்டம் 3 நினைக்கலாம், என்ன எப்படி நினைக்கலாம் அப்படிங்க கேக்குறாங்க. அண்ட் இதுல எனக்கு புரியல, Pavithra மேல குறை சொல்றதா இல்ல ஜாக்குலின் மேல குறை சொல்றதா. Pavithra மேல என்னன்னா, நீ வந்துட்டு நீதாமா கேட்ட டாஸ்க்னு வந்து கொடுத்தாச்சு, நீ கேக்குற அது யாராச்சும் பேர் சொல்லிதான் ஆகணும், இதுல வந்துட்டு என் பேரை இதுக்கு சொன்ன தெரிஞ்சுக்கன்னு உங்க அண்ணன் இதுக்கு சொல்லணும் அப்படி இப்படின்ட்டு இவங்களும் வந்துட்டு தெரிஞ்சுக்கன்னு சொன்னதை வச்சு இவங்க வந்துட்டு ஜாக்குலின் வந்துட்டு சண்டை போடுறாங்க. தெரிஞ்சுக்கன்னு சொன்னது வந்து அவங்க ஏதோ சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு, அதை வச்சு தெரிஞ்சுக்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வீட்டை வந்துட்டு ஜாக்குலின் வந்துட்டு பேசிட்டு இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ராங்கா போகும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாரம் கூட வந்துட்டு பாட்டம் 3ல வந்துட்டு உங்க நீ இந்த வாரம் கூட போக மாட்டே அப்படிங்கிற கூட நான் சொல்லியிருக்கேன். இந்த ஒரு டிவில் டாஸ்க்ல கூட, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஒரு கன்வேயர் பெல்ட் டாஸ்க்ல கூட நீ வந்துட்டு இந்த வாரம் போக மாட்டே அப்படிங்கிறது கூட நான் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அதுக்கு வந்துட்டு Pavithra வந்துட்டு நீ ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதிரி இருக்க, வீக் ஒரு வாரம் ஃபுல்லா இப்படி இருப்ப, ஆனா வீக்கெண்ட் வந்து வேற மாதிரி மாறிடுவ அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல வந்துட்டு Pavithra வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் மஞ்சரி வந்துட்டு இதுல நடுவுல வந்துட்டு சிந்து பாடிட்டு இருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, நீ வந்துட்டு அவங்க சொன்னதெல்லாம் வந்துட்டு எப்படி சொல்றாங்கன்னா, நீ வந்து அவங்க கேட்கறனால இது ஒரு டாஸ்க்னால கொண்டு போய் சொல்றாங்க, நீ அது இருந்தாலும் உங்க அண்ணன் தெரிஞ்சுக்கன்னு சொல்லியிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கத்து வந்துட்டு சொல்றாங்க. இது என்ன கதை, எங்க போய் முடிய போகுது, ஏன்னா வெளியில இருக்க பேரண்ட்ஸை பத்தி பேசிட்டு இருக்காங்க.
அது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ராங்குன்னு தான் தோணுது. ஏன்னா இவங்களுக்குள்ள ஏதாச்சும் பேசிக்கிட்டா பரவாயில்ல, வெளியில இவங்க சொன்னது இப்ப ஒருத்தங்க இப்ப Pavithra வே இருக்கட்டுங்களேன், அவங்க அண்ணன் வந்துட்டு வெளியில இருக்கும்போது இந்த முத்து வந்துட்டு இப்படி இருக்கான், அவங்க அப்படி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனா அவங்க வந்துட்டு வெளியில ஃபுல்லா என்ன பண்ணிருப்பாங்க, அந்த விஷயத்தை கேட்கும்போது எல்லாம் அந்த ஒரு இதே சொல்லும் போது தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாரும் ஒண்ணு வந்துட்டு வீக் கண்டஸ்டன்ட் வீக் கண்டஸ்டன்ட் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. எல்லாம் வந்துட்டு நீ வந்துட்டு எதுவுமே பேச மாட்டா அந்த மாதிரி வந்து நினைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க அட்வைஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அழுவாத அழுவாத அப்படிங்கிற மாதிரி இந்த வார்த்தை வந்துட்டு அவங்க பேரண்ட்ஸ் வந்து நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. அதை வந்துட்டு இப்ப வீக் அந்த ஒரு பாட்டம் 3ல வந்து இவங்க பேரை சொல்லவும் தெரிஞ்சுக்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. இதை தான் வந்துட்டு இது பெரிய இஷ்யூவா வந்துட்டு ரெண்டு பேரும் பயங்கரமான ஒரு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுது அப்படிங்கிறது சுத்தமா எனக்கு தெரியல. அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த ஒரு இதுக்கு எனக்கே ஆன்சர் தெரியல.